இந்த வீடியோ பாருங்கள். மக்கள் ஒரு நேர சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எத்தனையோ மக்கள் இருக்குது. ஒரு நதிக்குள்ளே கொண்டு போய் ஒரு பத்து பதினஞ்சு லிட்டர் பால் வரும், பசுப்பால், அதை கொண்டு போய் ஊற்றுறான். அறிவாளி ஊற்ற ஏழை பிள்ளைகள் இருக்குத்தானே, ஒரு நேர சாப்பாட்டுக்கு ஒரு ஒரு நேர சாப்பாட்டுக்காண்டி ஏங்கி கொண்டு இருக்கும். அந்த பிள்ளைகள் சின்ன வாளி கொண்டு சொம்பு கொண்டு அந்த பாலை ஏந்த போதும். ஏந்த நாள் ஒரு கால் ஒரு நேரம் உண்டாலும் ஒரு டீ ஒன்று குடிக்கலாமே என்று ஒரு ஏந்த போதும். அவன் அந்த பிள்ளைகளை ஏந்த விட அவங்களுக்கு அங்கே திரும்பி திரும்பி ஊற்றுறான். இது எல்லாம் என்ன பிறப்புகள், மனுஷ பிறப்பா சொல்ல தெரியல. ஒரு கொஞ்சம் இரக்கம் கூட இல்லையா? தண்ணிக்குள்ளே விடுற நதியோட கலக்கிற ஒரு பால், பசுப்பால், அது அந்த பிள்ளைகளில் உடனே அப்போ அவ்வளோ புண்ணியம். கடவுள் சொன்னால் அதுக்குள்ளே வந்து ஊற்றுங்கொண்டு. என்ன பிறப்புல, மனுஷ பிறப்புல, மிருக பிறப்பு, மிருகங்கள் இப்படி செய்யாது. இன்னொரு இனம் ஒன்றே தெரியாது. இந்த மனுஷ இனம் இருக்குத்தானே, உலகத்திலே ஒரு கொடூரமான ஒரு இனம் உண்டு. உண்மையாக ஒரு கொடூரமான ஒரு இனம் உண்டு. இந்த சுனாமியும் இந்த பூகம்பம் வந்து கொண்டு போகாதாமே, இதுவெல்லாம் கொண்டு போகாதாமே. வார சுனாமியும் ஒரு நல்லதுல கொண்டு போட்டு கெட்டதில் விட்டு கிடக்கு. வார சூறாவளி புயலும் நல்லதுலாம் கொண்டு போகுது, கெட்ட எல்லாம் நாட்டில் இருக்குது. இதுவரெல்லாம் இந்த நாட்டில் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டு தான் இருக்குது. ஒரு நல்லதெல்லாம் ஒரு அனர்த்தத்தில் சாகுறதெல்லாம் ஒரு நல்லதெல்லாம் சாகுது. இப்படியான ஜென்மம் எல்லாம் இந்த நாட்டில் வாழுது, வாழ்ந்து கொண்டு தான் இருக்குது. கடவுளுக்கும் ஏற்காத செயல்கள் செய்கிறீர்கள். புண்ணியங்களை புண்ணியங்களை தேடுங்கோ, இதுதான் சொல்கிறது. புண்ணியங்களை தேடுங்கோ, நல்லது நடக்கும். இப்படியான செயலும் கடவுளுக்கே பிடிக்காது. எல்லாம் ஆண்டவன் வழி.